வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் இந்த வார ராசி பலன்களை பார்க்கலாம். இந்த வாரம் தொடங்கக்கூடிய நாள் பார்த்தால் 14ஆம் தேதி பிப்ரவரி மாதம் தொடங்கி 20ஆம் தேதி பிப்ரவரி வரை ஒரு வாரத்திற்குடைய ராசி பலன்களை பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் இந்த ஆங்கில மாதத்தின் ஒரு வாரத்திற்கு தமிழ் மாதத்தின் மாசி மாதத்தின் முதல் வாரமாக இருக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சூரியன் பெயர்ச்சி ஆன நிலையில் கும்பத்தில் அவர் புதிதாக இணைந்திருக்கிறார். அதிகமான கிரக இணைவுகளாக கும்ப ராசியில் சுக்கிரன் கிரகம், சூரியன் கிரகம், புதன் கிரகம் இவர்கள் அனைவரும் ராகுவுடன் இணைந்திருக்கிறார்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நிலை. இப்பொழுது நம்ம இந்த வார பலன்களுக்குள்ளே போகலாம். மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்கும் பார்க்கலாம். இந்த வாரம் முடியும் வரை மேலும் ஒரு முக்கியமான விஷயம், இந்த வாரம் முடியும் வரை கூட செவ்வாய் கிரகம் மகரத்திலேயே தனியாக இருக்க போகிறார். அவர் கும்பத்தில் இணையவில்லை. ஸோ இப்பொழுது நம்ம மேஷத்திற்கு பார்க்கலாம். மேஷ ராசிக்கு ராசிநாதன் பலமாக இருக்கிறார். ஒரு தொழில் ரீதியிலான மேன்மைகள், அற்புதமான வளர்ச்சி, பெரிய அளவிற்கு லாபம் கண்டிப்பாக இவங்களுக்கு இருக்கும்னு சொல்லலாம். அதே லாபத்திற்கு ஏற்ற விரயங்களும் தொடரக்கூடிய நிலை, சுப விரயங்களாகவும் அதிகம் நடக்கக்கூடிய நல்ல நிலையாக இருக்கும். இதெல்லாமே ஒரு பொருளாதாரத்திற்கு சாதகமான பலன்களாக இந்த வாரம் இருப்பது நல்ல நிலை. அதிக கிரகங்கள் இவங்களுக்கு மீன ராசியில் உள்ள சனியுடைய வீடாகிய அந்த கும்ப வீட்டில் இருப்பது, சற்று கவனமாக இருக்க வேண்டியது, ஓவர் கான்ஃபிடன்ஸை தவிர்ப்பது, குருவுடைய பார்வையில் இருக்கக்கூடிய கிரகங்களாக இருப்பதனால் ஓரளவிற்கு எல்லாமே சுமூகமாக இருப்பது போன்ற நிலையாக இருக்கும். இதற்காக ஓரளவிற்கு ஒரு ஓவரான கான்ஃபிடன்ஸோடு எந்த விஷயத்திலும் ஈடுபடாமல் இருப்பது ஒரு பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சரியான முடிவுகளை எடுக்காமல் அவசர கதியில் எந்த விஷயத்திலும் ஈடுபட வேண்டாம். எல்லாமே ஒரு அவசரமான விரயத்தை நோக்கிய சில ட்ரிகர்ஸை காட்டுவதனால் கொஞ்சம் பொறுமை உங்களுக்கு உதவும். மேலும் சில கவனமான பலன்கள் பார்த்தீங்கன்னா, குடும்ப வாழ்வில் அதிக கவனம், பேச்சில் உணவில் ரொம்ப நிதானமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தில் தொடர்ந்து அக்கறையாக பார்த்து கொள்வது மேலும் நலத்தை கொடுக்கும். தொடர்ந்து தந்தையுடைய நிலையில், தந்தையுடைய ஆரோக்கியத்தில் சற்று அதிக கவனம் காட்டுவதும் அதிர்ஷ்டத்தை நம்பாமல் இருப்பதும் மேஷ ராசிக்கு மிகுந்த பாதுகாப்பை கொடுக்கும். மற்றபடி ரொம்ப நம்ம ஆஹா ஓஹோன்னு சொல்லவில்லையே அப்படின்னு சிலர் நினைக்கலாம். நிறைய சேனல்ஸ்ல இந்த வாரம் உள்ள பலன்களில் குருவினுடைய பார்வை பெறக்கூடிய சூரியனாக இருப்பது ஒரு நல்ல பிரமாதமான யோகம். அதை பற்றி இவங்க ரொம்ப விளக்கமாக சொல்லலே அப்படின்னு நினைக்கலாம். நல்ல யோகமான நிலை, அற்புதமான வளர்ச்சி, நல்ல ஒரு மேன்மை. 5 குடையவரும் 9 குடையவரும் தொடர்பாக இருப்பதனால் தொழில் லாபம், நீண்ட நாள் விருப்பங்கள், விரயங்களுக்கான சில விருப்பங்களை நீங்க அந்த விரயத்தை செய்து கொண்டு அந்த நீண்ட நாள் விஷயங்களுக்கான விரயங்களை செய்து அதை ஜெயிக்கக்கூடிய நிலையாக இது இருக்கும். அதே சமயம் சரியான விரயமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது மற்றொரு புறம் இந்த கிரகங்கள் நமக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறது. ஸோ நல்ல யோகமான நிலைதான் இவங்களுக்கு. சூரியனும் ஒரு அற்புதமான 5 குடையவர், குரு அற்புதமான பாக்யாதிபதி. இந்த அனைத்து கிரகங்களும் இணைவது உத்தியோகத்திலும் நல்ல வளர்ச்சியை இவங்களுக்கு கொடுக்கும். பிரமாதமான பொருளாதார ஏற்றம். அதே சமயம் குடும்ப வாழ்வில் நிறைய சிக்கல்கள், குழப்பங்கள், வாக்குவாதங்கள் கண்டிப்பாக ஏற்படும். கொஞ்சம் நீங்க கவனம் தேவை. அடுத்தது ரிஷபத்திற்கு இந்த வார பலன்களில் 10ஆம் வீட்டில் இவங்களுக்கு புதிதாக இணைந்திருக்கக்கூடிய சூரியனும் அதிக கிரக இணைவுகளும் இருப்பது இந்த வாரம் தொடங்கக்கூடிய இந்த பலனை நம்ம எடுக்கக்கூடிய 14ஆம் தேதி இரவு வரை சந்திராஷ்டமம் இருப்பதனால் எல்லா விஷயங்களிலும் சற்று பொறுமையாக இந்த வாரத்தை தொடங்க வேண்டிய ஒரு நிலை. பாக்கியஸ்தானத்தில் வரக்கூடிய சந்திரன் அவர் பாக்கியத்தை செய்வாரா பாதகத்தை செய்வாரா அப்படின்னு பார்க்கும் பொழுது ஓரளவிற்கு புதிய முடிவுகளில் சற்று அவசரம் இல்லாமல் இருப்பது, பாதுகாப்பான விஷயங்களாக ரொட்டீன் வேலைகளாக இருக்கும் பட்சத்தில் அது பிரச்சனைகளை கொடுக்காது. ஆனால் அவசர முடிவுகள் கண்டிப்பாக பெரிய பிரச்சனைகளை கொடுக்கலாம். பிடிவாதத்தை தவிர்த்து யதார்த்தமான விஷயங்களை செய்வதற்கு ரொம்ப சிறப்பான வாரமாக ரிஷபத்திற்கு இந்த வாரம் இருக்கிறது. பிரமாதமான தொழில் ரீதியிலான பொருளாதார ஏற்றம், நீண்ட நாள் தொழிலுக்கு முயற்சி செய்த அந்த ஹார்ட்ஒர்க்கிற்கு ஏற்ற வருமானத்தை இந்த வாரம் அடையக்கூடிய நல்ல ஒரு லாபம், ஒரு பிரமாதமான தொழில், பொருளாதார வருமான உயர்வு, பணியில் ஏற்றம், இதெல்லாம் இவங்களுக்கு நடக்கும். அதே சமயம் இவர்களுக்கு கவனமான பலன்கள், மனக்குழப்பத்தை தவிர்ப்பது, அவசரமான முடிவுகளை சற்று தள்ளி போடுவது, கலந்து ஆலோசிக்காமல் எந்த விஷயங்களையும் முடிவெடுக்காமல் இருப்பது, இதெல்லாமே சற்று பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது மிதுன ராசிக்கு பார்க்கலாம். மிதுன ராசிக்கு 15, 16, 17 இந்த வாரம் தொடங்கிய 2 நாட்களுக்கு பிறகு 15 தொடங்கி 17 வரை சந்திராஷ்டமம் இருக்கிறது. சற்று குடும்ப வாழ்வில் அதிக நிதானமும் பொறுமையும் தேவை. வாக்குவாதம் இல்லாமல் இருந்துவிட்டாலே எல்லா விஷயங்களும் ஓரளவிற்கு ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். மற்ற நிலையில் பாக்கியஸ்தானத்தில் இணைந்திருக்கும் அதீத கிரக இணைவுகள் ரொம்ப பிரமாதமான நல்ல ஒரு முயற்சிகளுக்கு நீண்ட நாள் அவங்க அவங்களுடைய எந்த விஷயத்தை நோக்கிய முயற்சியோ அது எல்லாமே இவங்களுக்கு பலிக்கக்கூடிய வெற்றியை கொடுக்கக்கூடிய நல்ல நிலை. பிரயாணங்களால் ஆதாயம், கடல் கடந்து செல்லக்கூடிய ஒரு பிரயாணங்களால் ஏற்றம். ஒரு சிலருக்கு பூர்வீகத்திலிருந்து வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய பிரயாணங்களாக இருக்கலாம். பூர்வீகத்திற்கு ஒரு முறை பிரயாணம் செய்து வந்துவிட்டு மீண்டும் செல்லக்கூடிய பிரயாணமாகவும் இது இருக்கலாம். 5 குடையவரான அந்த சுக்கிரனும் 9இல் இருப்பது சிலருடைய பிரயாணம் பூர்வீகத்திற்கு வந்துவிட்டு மீண்டும் செல்லக்கூடிய நிலையாகவும் இருக்கலாம். ஸோ அதிர்ஷ்டஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கிரகங்களும் நல்ல ஒரு ஆஸ்பீஷியஸான மேன்மைகளை கண்டிப்பாக கொடுக்கும். ஆனால் அதற்காக நீங்கள் அதிர்ஷ்டத்தை மட்டும் நம்பக்கூடிய லாட்ரி போன்ற இந்த மாதிரியான விஷயத்தை மட்டும் தவிர்ப்பது ரொம்ப நல்ல நிலை. இந்த காலத்தில் நடக்கக்கூடிய இயல்பான நல்ல விஷயங்களை நீங்க பயன்படுத்தி கொள்வது மிதுன ராசிக்கு ஒரு பிரமாதமான ஒரு வளர்ச்சியையும் ஒரு நல்ல ஒரு மேன்மைகளையும் கண்டிப்பாக கொடுக்கும்.
பணி மாற்றம், பணியில் ஒரு இன்டர்னலாக உங்களுக்கு உயர்வு தேவை அப்படின்னு நினைத்தால் அதெல்லாம் நீங்கள் நல்ல விதமாக அதை நீங்கள் சாதகமாக்கி கொள்ளலாம். குழந்தை பாக்கியத்திற்குமே நல்ல ஒரு அற்புதமான ஒரு யோகமான காலகட்டம் மிதுன ராசிக்கு. தொடர்ந்து குடும்ப வாழ்வில் சற்று பொறுமையாக இருப்பது ஓரளவிற்கு உங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது கடகராசிக்கு பார்க்கலாம். கடகராசி நண்பர்களுக்கு இந்த வாரத்தில் சந்திராஷ்டமம் இருப்பதை மறக்கக்கூடாது. 17ஆம் தேதி காலை தொடங்கி 17, 18 ஆல்மோஸ்ட் இந்த 2 நாட்கள் முழுவதுமாக சந்திராஷ்டமம் இருப்பது ரொம்ப முக்கியமான நிலை. ஆனால் இந்த வாரம் தொடங்கக்கூடிய 14இலிருந்து 17 வரை அந்த 3 நாட்கள் இவர்களுக்கு 7ஆம் வீட்டு சந்திரனாக இருப்பது ஓரளவிற்கு திருமண வாழ்வில் இதற்கு முன்னர் இருந்த குழப்பங்கள் சற்று குறையும். இவர்களுடைய புத்தியில் இருக்கக்கூடிய தெளிவினால் கணவன் மனைவியிடையே ஓரளவிற்கு அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய நல்ல நிலை. மற்றபடி கடகராசி சற்று வாக்குஸ்தானத்தில் அதிகமான எச்சரிக்கை, பொறுமை, பேச்சில் ரொம்ப நிதானமாக இருப்பது முக்கியமான பலன்கள். அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அதீத கிரக இணைவுகள், குடும்பஸ்தானத்திற்குடைய சூரியன் அங்கு மறைந்திருக்கிறார் 8ஆம் வீட்டில். ராகுவுடன் இருக்கக்கூடிய சுக்கிரன் கிரகம் ஆரோக்கியத்திற்கு ரொம்ப முக்கியமான ஒரு ஆரோக்கியத்துக்கு கூடிய சுகஸ்தானாதிபதி. 3ஆம் அதிபதி 8இல் இருப்பது இது ஒரு விதமான விபரீத ராஜயோகத்தை கொடுப்பார். எல்லாமே உங்களுக்கு மெட்டீரியல் விஷயங்களாக பணி ரீதியிலான விஷயங்களுக்கு மேன்மை, உங்களோட ஆஃபீஸில் வளர்ச்சியான நிலை இதெல்லாம் கொடுக்கும். குடும்ப வாழ்வில் வாக்குவாதம் இல்லாமல் இருந்தால் மட்டுமே அமைதியாக இருக்கும். வாக்குவாதத்தை ட்ரிகர் பண்ணக்கூடிய நிலையை கண்டிப்பாக கிரகங்கள் கொடுக்கும். ஓரளவிற்கு பொறுமையை கடைபிடிப்பது நல்ல பலன்கள் கொடுக்கும். இந்த வாரம் நீங்கள் பணி ரீதியிலான விஷயங்களுக்கு நல்ல ஒரு முக்கியமான விஷயங்களை எடுத்து அதை முடித்து கொடுக்கக்கூடிய பொறுப்புகளை எடுத்துக்கொண்டு அதை நோக்கி உங்களுடைய கான்சன்ட்ரேஷனை கொடுப்பது ஒரு நல்ல வாரமாக நீங்கள் இதை அமைத்துக் கொள்ளக்கூடிய நிலையை கொடுக்கும். தொடர்ந்து மன ஆரோக்கியத்திலும் சற்று பொறுமையாக இருப்பது, எடுத்த முயற்சிகள் எல்லாமே 1-2 முறை உங்களை பொறுமையை சோதித்து விட்டு உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். அற்புதமான ஒரு லாபம் கண்டிப்பாக இருக்கும். பணி ரீதியிலான ஏற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். பணிச்சுமையும் கடகத்திற்கு இருப்பதனால் எல்லா விஷயங்களிலும் நீங்கள் ஆரோக்கியத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தால்தான் இந்த ஃபேமிலி ரிலேஷன்ஷிப், நீங்கள் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய அந்த ஒர்க் ப்ரெஷர் எல்லாமே சமாளிக்க முடியும் கடக ராசிக்கு. அடுத்தது சிம்ம ராசிக்கு இந்த வார பலன்களில் சிம்ம ராசி நண்பர்களுக்கு இந்த வாரம் முடியும் வரை முடியக்கூடிய நாளில் இரவு நேரத்தில் சந்திரன் அஷ்டமஸ்தானத்திற்கு வருகிறார். ஸோ சந்திராஷ்டமத்தினுடைய தொல்லை இந்த வாரம் இவங்களுக்கு இந்த 7 நாட்களில் இல்லை அப்படின்னே சொல்லலாம். ஆனால் சந்திரனுடைய அமர்வு 5, 6, 7 வீடுகளில் செல்லும் பொழுது கண்டிப்பாக குழந்தைகளுக்கான சில விரயங்கள் இல்லைனா ஏதோ ஒரு மனஸ்தாபம் குழந்தைகளோடு ஏற்படலாம். 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரனாக இந்த வாரம் மிடில் போர்ஷன்ல உங்களுடைய ஆரோக்கியத்திற்கான சில மருத்துவ விரயங்களாக ஒரு சிலருக்கு ஏற்படலாம். பணியில் இருக்கிறவங்களுக்கு பணி ரீதியிலான வளர்ச்சியாக அது மாறும். அடுத்தது அதிகமான கிரக இணைவுகளாக இருக்கக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன், ராகு கும்பத்தில் இருப்பது உங்களுடைய 7ஆம் வீட்டில் உள்ள ஒரு பலமான இணைவு.
தொடர்ந்து உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய ஒரு சில கருத்துக்கள் அதிக டாமினேஷனோடு இந்த உங்களோட ஃபேமிலியில் நிறைய நீங்கள் உணரக்கூடிய நிலையாக இருக்கும். ஓரளவிற்கு நீங்கள் இதை அனுசரிப்பது ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். அது சரி பண்ண முடியாத அளவிற்கு ஒரு பிடிவாதத்தை அவங்க தொடர்ந்து காட்டக்கூடிய நிலையாக கூட சில சிம்ம ராசி லக்ன நண்பர்களுக்கு இருக்கலாம். ஜென்மத்தில் இருக்கக்கூடிய கேது கிரகம் ஏதோ ஒரு மன விரக்தியை கொடுக்கக்கூடிய நிலையில் மன விரக்தியை ஜென்மத்தில் உள்ள கேது கிரகம் சிம்ம ராசி நண்பர்களுக்கு திருமண வாழ்வில் இருக்கக்கூடிய இந்த கன்ஃபியூஷனால் கொடுக்கக்கூடிய நிலையாக இருக்கும். விநாயகர் வழிபாடும் ஹனுமன் வழிபாடும் செய்வது கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவிற்கு இந்த இரிட்டேஷனிலிருந்து நீங்க வெளியில் வரக்கூடிய ஒரு மன ஆரோக்கியத்தையும் மன பலத்தையும் கொடுக்கும். ஓரளவிற்கு பொறுமையாக இருந்தால் மட்டுமே அடுத்து வரக்கூடிய சில மாதங்களுக்கு சிம்ம ராசிக்கு முக்கியமாக, ஏனென்றால் சந்திரனுடைய அமர்வு அடிப்படையில் ராசிக்கு அதிகமான வெயிட்டேஜ் கொடுத்து பார்க்க வேண்டிய ஒரு நிலையாக எடுத்துக்கலாம். 7ஆம் வீட்டிலிருந்து 8ஆம் வீடு அஷ்டமஸ்தானத்தில் வலுக்கக்கூடிய கிரகங்களாகவும், அடுத்தது 9ஆம் வீட்டிற்கு வரக்கூடிய கிரகங்கள் எல்லாமே ஒரு ஃபேக்னஸ், போலித்தன்மையை கொடுக்கக்கூடிய சந்தோஷமாக இருக்கும். முதலில் நல்லா இருக்கிற மாதிரி இருந்துட்டு மறுபடியும் பிரச்சனைகளை கொடுக்கலாம். ஏனென்றால் அந்த 9 மேஷராசியே பாதக வீடு. ஸோ கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய 2-3 மாதங்கள் தேவையில்லாத விஷயங்கள், மதிப்பில்லாத விஷயங்களுக்கு, உங்களோட வார்த்தைகளுக்கு மதிப்பில்லாத இடங்களில் பேச்சை குறைப்பது, பொறுமையாக அமைதியாக இருந்து உங்களுடைய விஷயங்களை ஜெயிக்கக்கூடிய சில ஒரு முயற்சிகளை நீங்கள் ஃபாலோ பண்ணுவது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். நவகிரக குரு வழிபாடு உங்களுக்கு குருமார்களாக இருக்கக்கூடியவர்களை நினைத்து தினமும் பிரார்த்தனை செய்வது ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது கன்னி ராசி நண்பர்களுக்கு பார்க்கும் பொழுது இவர்களுக்கு 4ஆம் வீடு, 5ஆம் வீடு, 6ஆம் வீட்டில் கோச்சார சந்திரன் செல்ல போகிறார். இந்த வாரம் 3 நாள் இந்த 3 வீடுகளில் சந்திரன் இந்த 7 நாட்களில் செல்லக்கூடிய நிலை. கண்டிப்பாக உங்களுக்கு 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் ஓரளவிற்கு நன்மை. 5ஆம் வீட்டிற்கு மாறக்கூடிய சந்திரன் மகரத்தை கிராஸ் பண்ணக்கூடிய சந்திரனாக இருப்பது, சந்திரன் மகரத்தை கிராஸ் பண்ணக்கூடியது, பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் சில பிடிவாதத்தை கண்டிப்பாக தவிர்ப்பது ரொம்ப நல்ல பலன்கள். பிரச்சனை வராமல் இருக்கக்கூடிய பலன்களாக முதலில் சொல்லக்கூடியது என்னுடைய ஒரு வழக்கமாக நான் வைத்திருக்கிறேன். லாபஸ்தானாதிபதி பிடிவாத ஸ்தானத்திற்குரிய சந்திரன் புத்திஸ்தானத்தில் இருப்பது கண்டிப்பாக 6ஆம் வீட்டில் வலுத்திருக்கக்கூடிய கிரகங்களினுடைய இணைவெல்லாமே இந்த கன்னிராசி நண்பர்களுக்கு சற்று அதிக பிடிவாதத்தினால் குடும்ப வாழ்வில் சில குழப்பங்கள் கண்டிப்பாக ஏற்படும். ஆரோக்கியத்திலும் நீங்க தேவையான மருத்துவத்தை தயங்காமல் எடுத்துக்கொள்வது, இந்த மருத்துவத்தை எடுத்துக்கொள்ள கூட ஒரு சில மனிதர்கள் பிடிவாதம் பிடிப்பதை நம்ம பார்த்திருக்கிறோம். அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் இருந்தால் மட்டுமே இந்த ஒரு கிரக நிலையில் கன்னிராசி ஆரோக்கியத்தை சரி செய்து கொள்ள முடியும். திருமண வாழ்வில் உங்களுடைய வாழ்க்கை துணைக்குமே ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை நீங்க கொடுக்க வேண்டிய ஒரு காலகட்டம். மற்ற நிலையில் கன்னிக்கு பணி ரீதியிலான நிறைய வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய நல்ல ஒரு நிலை. ஒரு சிலருக்கு பணியை விட்டுட்டு புதிதாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு பிரமாதமான காலகட்டமாகவும் இது அமையும். கடன் வாங்கி தொழில் செய்யக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்தில் கன்னி ராசிக்கு இருக்கிறது. ஆனால் கண்டிப்பாக அதிகமான கடன்கள் வாங்கி அதிக விரயங்களை நோக்கிய சில விஷயங்களாக இந்த கிரக இணைவுகள் ஒரு சதிவலை போன்ற நிலையில் இருப்பதை கன்னிராசி மறக்கக்கூடாது. எச்சரிக்கையும் கவனமும் அதிகம் தேவை. ஆறாம் வீட்டு பலம் குடும்ப வாழ்வை பிரிக்கக்கூடிய நிலை, உங்களுடைய ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய நிலை, அதிக கடன்கள் வாங்கி அதீத விரயத்தை கொடுக்கக்கூடிய நிலை, ரொம்ப எச்சரிக்கை தேவை கன்னி ராசி நண்பர்களுக்கு. அடுத்தது துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த வார பலன்களில் பார்த்தால் 3, 4, 5 இந்த 3 வீடுகளில் சந்திரன் செல்லப்போகிறார். கண்டிப்பாக 14, 15 2 நாட்கள் மூன்றாம் வீட்டில் சந்திரன் அதிக மனக்குழப்பம் இருக்கலாம். ஏதோ ஒரு கவுன்சிலிங் பிறரிடமிருந்து எடுத்துக்கொண்டால் மட்டுமே இவங்களால் சமாதானமாக இருக்கக்கூடிய நிலை போன்ற ஒரு நிலையை எப்பொழுதுமே மூன்றாம் வீட்டு சந்திரன் கொடுப்பார். தொழில் ரீதியிலாக இருக்கலாம். ஏதாவது ஒரு சில கவலைகளை பற்றிய ஒரு ஓவர் திங்கிங்கினால் மன அமைதியின்றி சில குழப்பங்கள் இருக்கலாம். கண்டிப்பாக நீங்க நரசிம்மர் வழிபாடு இல்லை காவல் தெய்வ வழிபாடு செய்வது உடனடி பாதுகாப்பை உங்களுக்கு கொடுக்கும். மற்றபடி வாழ்க்கை துணையுடைய ஒரு பெரிய சப்போர்ட் உங்களுக்கு ஒரு பக்கபலமான நிலையாக இருக்கும். பணியிலும் ஒரு நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டம். ஜாப்ல இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் வேலையில் சில பிரச்சனைகள் வந்தால் வேலையை அவசரப்பட்டு விட்டு விடாமல் இருப்பது துலாம் ராசியில் இருக்கிறவங்களுக்கு தொடர்ந்து ஒரு கவனமான பலனாகவே நான் பார்க்கிறேன். தேவைக்கு தகுந்த வருமானம் வரும். ஓரளவிற்கு ஷார்ட்டேஜ் இருந்தால் கூட நீங்க அவசரப்பட்டு வேலையை விட்டுவிடாமல் இருப்பது ஒரு பெரிய பாதுகாப்பு. திடீர் இடமாற்றங்கள் உங்களுக்கு கொடுத்தாலும் பணியில் அதிக பொறுப்புகள் கொடுத்தாலும் நீங்க எடுத்துக்கொள்வது, எப்படியாவது அந்த பணியை தக்க வைத்துக் கொள்வது துலாம் ராசிக்கு ஒரு பெரிய பாதுகாப்பாக அடுத்த குரு பெயர்ச்சி மே மாதம் நடக்கக்கூடிய காலம் வரை பணியை நீங்க விட்டுவிடாமல் இருப்பது ஒரு முக்கியமான பலனாக காட்டுகிறது. அடுத்தது விருச்சிக ராசிக்கு பார்க்கும் பொழுது இந்த வார பலன்களில் 2, 3, 4 வீடுகளில் சந்திரன் சஞ்சரிக்க போகிறார். இவர்களுக்கும் அந்த மூன்றாம் வீட்டு சந்திரனாக 17, 18 2 நாட்கள் செல்லக்கூடிய நிலையாக இருக்கலாம். கண்டிப்பாக மன ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. பிடிவாதத்தை தவிர்ப்பது, தேவையில்லாத விஷயங்களை நோக்கிய முயற்சிகளை கண்டிப்பாக அடையாளம் கண்டு கொண்டு அதை நிறுத்திவிட்டு தேவையான விஷயங்களை மட்டும் செய்வது, இல்லைனா அந்த எனர்ஜியை வேஸ்ட் செய்யாமல் அமைதியாக இருப்பது, ஓய்வெடுப்பது, இதெல்லாம் ரொம்ப முக்கியமான நிலை. ஏனென்றால் உங்களுடைய ராசிநாதன் உச்சம் பெற்று ஒரு மாதத்திற்கு மேலாக மகரத்தில் இருப்பது தொடர்ந்து ஏதோ ஒரு விஷயத்தை நோக்கிய முயற்சியாக உங்களுடைய ஒரு ஒரு போக்கு இருக்கலாம். பணியில் இருக்கக்கூடிய மிட்லைஃப்ல இருக்கக்கூடியவர்களுக்கு இது அற்புதமான பணி வளர்ச்சியான பணிக்கான உழைப்பாக இருப்பது ஒரு நல்ல நிலை. உங்களுடைய வயதிற்கு தகுந்தாற் போல ஓரளவிற்கு ஓய்வெடுப்பதிலும் அதிக கவனம் காட்ட வேண்டும். நான்காம் வீட்டில் இணைந்திருக்கக்கூடிய அதீதமான கிரகங்கள் கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சின்ன சின்ன ஒரு சிம்டம்ஸ் இருந்தாலும் அலட்சியம் இல்லாமல் பார்த்து கொள்வது பாதுகாப்பை கொடுக்கும். கர்மஸ்தானாதிபதியான சூரியன் அங்கு அமர்ந்திருப்பது ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பதுக்கு முக்கியமான ஒரு பலன். அங்கு இணைந்திருக்கக்கூடிய ராகு கிரகமும் சற்று தேவையில்லாத காம்பினேஷனை கொடுக்கக்கூடிய நிலை. புதன் கிரகம் உங்களுக்கு அஷ்டமாதிபதி, சுக்கிரன் உங்களுக்கு விரையாதிபதியாகவும் இருப்பதனால் கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் அலட்சியம் காட்டினால் திடீர் ஹாஸ்பிட்டலைசேஷன் வருவதற்கு விருச்சிகத்திற்கு வாய்ப்பு இருக்கிறது. உங்களோட வாழ்க்கை துணை ஜாப்ல இருக்கிறவங்களாக இருந்தால் அவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கலாம். இந்த காரணங்களால் திருமண வாழ்வில் ஒரு சில குழப்பங்கள் வரும் பொழுது மௌனமாக இருப்பது, இல்லைனா கோபத்தை காட்டாமல் பொறுமையாக செல்வது விருச்சிக ராசிக்கு குடும்ப வாழ்விற்கு ஒரு பாதுகாப்பான ஒரு நிலையை கொடுக்கும். எட்டில் இருக்கக்கூடிய குரு கிரகத்தினால் வீட்டில் இருக்கக்கூடிய பணப்புழக்கத்திலும் சற்று எச்சரிக்கையாக இருப்பது, மறதியாக எங்கேயாவது பணத்தை வைத்து தேடுவது, இது போன்ற நிலை ஏற்படலாம். குழந்தைகளோடு தொடர்ந்து சில போராட்ட நிலையை இது தொடரக்கூடிய நிலையாக இருப்பதனால் ஓவர் திங்கிங்கை தவிர்த்துவிட்டு முருகர் வழிபாடு செய்வது உங்களுக்கு ஒரு பெரிய மன நிம்மதியை கொடுக்கும். அடுத்தது தனுசு ராசிக்கு பார்க்கும் பொழுது இந்த வார பலன்களில் ஜென்ம ராசியில் சந்திரனும் 2, 3 வீடுகளுக்கு சந்திரன் செல்லக்கூடிய நிலையாக இருக்கிறது. தனுசு ராசிக்குள்ளேயே சந்திரன் செல்லக்கூடியது சற்று உங்களுக்கு ஏதோ ஒரு இரிட்டேஷனாக இருக்கலாம். எடுத்த காரியங்கள் எல்லாமே சற்று சுற்று வழியாக செல்வது போல ஏதோ ஒரு திசை மாறி நம்ம வாழ்க்கை செல்கிறதோ அப்படிங்கிற குழப்பம் எல்லாமே ஏற்படும். பொறுமையாக இருப்பது, நீங்க ஹனுமன் வழிபாடை தொடர்ந்து கடைபிடிப்பது உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனிக்கு ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். ஆனால் தொட்டது துலங்கும், எடுத்த காரியங்கள் எல்லாமே ஜெயிக்கும். இதெல்லாமே ரியலைஸ் பண்ணாமல் உள்ளூர ஏதோ ஒரு கவலை, பழைய நினைவான ஒரு கவலையை நினைத்து கொண்டு தனுசு ராசி எப்பொழுதுமே புலம்பக்கூடிய நிலையாக எப்பொழுதுமே இந்த ராசி நண்பர்களை நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. இந்த வாரம் இவங்களுக்கு அற்புதமான அதிர்ஷ்டத்தினால் மேன்மை, எடுத்த முயற்சிகள் எல்லாமே அதிர்ஷ்டத்தினால் நீங்க எதிர்பாராத அளவிற்கு உடனே வெற்றி பெறக்கூடிய நல்ல நிலை, வருமானத்தில் உயர்வு, பணி ரீதியிலான விஷயங்களால் பணியில் உயர்வான வருமானம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படும். ஆனால் குழந்தைகளை வைத்து கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசி உங்க குழந்தைகளை நீங்க விட்டு பிடிப்பது, நேரடியாக அவர்களை கண்டிக்காமல் பொறுமையாக அவங்களை நீங்க அனுசரித்து செல்வது மட்டுமே உங்களுக்கு ஒரு நல்ல பாதுகாப்பை கொடுக்கும். குழந்தைகளுக்கு அதிக பிடிவாதம் இருப்பதனால் நீங்கள் கண்டித்தால் அது வேறு ஒரு டைரக்ஷனில் அது ஒரு அக்ரஷனை நோக்கி செல்லலாம். ஸோ கொஞ்சம் நீங்கள் மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளக்கூடிய பயிற்சிகளை செய்வது, குழந்தைகளோடு பொறுமையாக இருப்பது, இதெல்லாம் நல்ல பாதுகாப்பை கொடுக்கும். திருமண வாழ்விலும் முன்னர் இருந்த குழப்பங்கள் எல்லாமே நீங்கி தனுசு ராசி ஒற்றுமையோடு வாழக்கூடிய நல்ல காலகட்டமாக இந்த வாரத்திற்குடைய நிலை காட்டுகிறது. தொடர்ந்து வாக்குஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயினால் பேச்சில் உணவில் அதிக அக்கறையும் நிதானமும் உங்களுக்கு உதவும். கமிட் பண்ணக்கூடிய விஷயங்களை முடித்து கொடுக்க முடியாமல் தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்படலாம். சற்று பொறுமையும் கவனமும் தேவை. அடுத்தது மகரத்திற்கு பார்க்கும் பொழுது மகர ராசிக்கு இந்த வாரம் விரய சந்திரன், ஜென்ம சந்திரன் அடுத்த வீட்டில் இருக்கக்கூடிய இரண்டாம் வீட்டு சந்திரனாக வரப்போகிறார். கண்டிப்பாக விரயஸ்தானத்தில் சந்திரன் இருக்கக்கூடிய 14, 15 நாட்கள் இந்த வார பலன்கள் தொடங்கக்கூடிய முதல் 2 நாட்களில் உங்களோட திருமண வாழ்வில் அதிக அக்கறை தேவை. வாழ்க்கை துணைக்கு சில பிரயாணங்கள், அலைச்சல்கள் இது போன்று இருக்கலாம். இல்லைன்னா அவர்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் சில சிக்கல்கள் ஏற்படலாம். சற்று கவனமாக நீங்க பார்த்து கொள்ள வேண்டும். ஆனால் வருமானத்தில் நல்ல ஏற்றமும் தொடர்ந்து இரண்டாம் வீட்டில் கும்பத்தில் இருக்கக்கூடிய கிரக இணைவுகள் மகரத்திற்கு அற்புதமான பணி ரீதியிலான உயர்வுகள், வெளிநாட்டு தொடர்பினால் ஒரு MNC கம்பெனியில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களுக்கு சில பிரயாணங்களால் ஆதாயம், ஒரு உயர்ந்த வருமானத்தை அடையக்கூடிய நல்ல ஒரு ப்ரமோஷன்ஸ், இந்த மாதிரியான நல்ல நிலைகள் இவங்களுக்கு ஏற்படும். சுற்றி பார்க்கும் பொழுது இவங்களுக்கு மெட்டீரியல் விஷயங்களுக்கான அற்புதமான வளர்ச்சி இந்த காலகட்டத்தில் இவர்களுக்கு ரொம்ப பிரைட்டாக இருப்பது மகரத்திற்கு ஒரு நல்ல பலன்கள். ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாயே இவங்களுக்கு பாதகாதிபதியாக இருப்பதனால் கண்டிப்பாக ஆரோக்கியத்தில் அலட்சியம் இல்லாமல் இருப்பதும், முக்கியமாக மகர ராசி உணவு கட்டுப்பாடை சரியாக எடுத்துக்கொண்டாலே இவங்களுக்கு நிறைய ஆரோக்கிய பிரச்சனைகளிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நல்ல நிலையை கொடுக்கும். கடன்கள் வாங்கும் பொழுதும் ஓரளவிற்கு எச்சரிக்கையாக இருப்பது, புதிய முயற்சிகள் செய்யும் பொழுது ஓவர் கான்ஃபிடன்ஸ் இல்லாமல் செய்வது. ஏன்னா புதிய முயற்சிகள் தேவையில்லாத டைரக்ஷன்ல செய்யும் பொழுது இந்த மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனியும் அந்த வீட்டிற்குடைய குரு ஆறில் இருப்பதும் எந்த முயற்சி செய்தாலும் தேவையில்லாத ஊக்கத்தை அது தானே எடுத்துக்கொண்டு பெரிய பிரச்சனை, அது ஒரு டெட் எண்டை கொண்டு போய் விடக்கூடிய நிலையை கொடுக்கக்கூடிய அபாயம் மகரத்திற்கு இருக்கிறது. அடுத்த ஏப்ரல் மே வரைக்கும் நீங்கள் இந்த வரக்கூடிய 2026 ஏப்ரல் மே வரை கண்டிப்பாக எதிரிகளை உருவாக்கி கொள்ளாமல் ஆரோக்கிய பிரச்சனைகளில் அதிக நிதானத்துடன் கடன்களில் ரொம்ப எச்சரிக்கையாகவும் இருப்பது ரொம்ப நல்ல பலன்களை பாதுகாப்பையும் மகரத்திற்கு கொடுக்கும். அடுத்தது கும்பராசிக்கு இந்த வார பலன்களில் இவர்களுக்கு லாபஸ்தான சந்திரன், விரய சந்திரன் ஜென்ம ராசிக்குள் வரக்கூடிய சந்திரனாக இருக்க போகிறார். ஜென்ம ராசியில் ஆல்ரெடி இவங்களுக்கு சூரியன், சுக்கிரன், புதன், ராகு அதிக கிரக இணைவுகள் சற்று சோதனையான காலகட்டம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏதோ ஒரு பாரம் இவங்களுக்கு அதீத பொறுப்புகளை கொடுக்கக்கூடிய நிலையாக காட்டுகிறது. ஆனாலும் பணி ரீதியிலான விஷயங்களால் ஏற்றமும் இந்த வாரம் தொடங்கும் பொழுது ஆறாம் அதிபதி 6க்கு 6இல் இருப்பது பணியில் நல்ல வளர்ச்சியும் ஒரு ஸ்டேபிளான ஒரு நிலையும் இவங்களுக்கு ப்ரொசீட் ஆகக்கூடிய ஒரு நல்ல நிலை. அதே சமயம் ஆரோக்கிய பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்கள் உங்களோட ஆரோக்கியத்தை சரியாக பார்த்து கொள்கிறீர்களா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான நிலை. சரியாக பார்க்கல அப்படின்னா அது அடுத்த ஸ்டேஜுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக மாறக்கூடிய அபாயம் கண்டிப்பாக இருக்கும். தொடர்ந்து உங்களுடைய விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கிரகம் ஒரு விபரீத ராஜயோகமாக செயல்படக்கூடிய வாய்ப்பாக இருக்கிறது. முக்கியமாக இது எந்த மாதிரியான ஒரு விபரீத ராஜயோகம் அப்படின்னு கேட்டால், தொழில் ரீதியிலான விஷயங்களுக்கு ஒரு அகலக்கால் வைத்து அதிகமான முதலீடுகள் செய்யக்கூடிய ஒரு ஆர்வத்தை கொடுக்கலாம். ஓரளவிற்கு சற்று பொறுமையாக முடிவுகளை எடுப்பது கும்பத்திற்கு ஒரு நல்ல பாதுகாப்பை கொடுக்கும். ஆல்மோஸ்ட் இந்த பலன்கள் கும்பராசிக்கு கடந்த பல மாதங்களாக சொல்லக்கூடிய பலன்கள் போலவே இருக்கிறது. இருந்தாலும் அந்த கிரக இணைவுகள் அதே பலன்களுக்கு இவங்களை இன்சிஸ்ட் பண்ணிக்கொண்டே இருப்பதனால் இதை நீங்க மறக்காமல் கடைபிடிப்பது உங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். திருமண வாழ்விலும் தொடர்ந்து நீங்க அக்கறையாக உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய மனநலம், உடல் நலம் அதை பார்த்து கொள்வது ஒரு முக்கியமான பாதுகாப்பை கொடுக்கும். எக்ஸிஸ்டிங்காக இருக்கக்கூடிய லைஃப்பை மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் செய்வது, அடுத்து வரக்கூடிய காலகட்டத்திற்கு பெரிதாக பிளானிங் எதுவும் செய்யாமல் இப்பொழுது இருக்கக்கூடிய கிரக நிலையை தாண்டி வருவதற்குடைய முக்கியமான விஷயங்களை நீங்கள் செயல்படுத்தக்கூடிய நிலையில் இருப்பது மட்டுமே உங்களுக்கு அடுத்தடுத்த விஷயங்களை சரியாக உங்களுக்கு எடுத்துச் செல்லக்கூடிய பலனை கொடுக்கும். அடுத்தது மீன ராசி நண்பர்களுக்கு இந்த வார பலன்களில் 10, 11, 12 இந்த 3 வீடுகளில் சந்திரன் செல்லப்போகிறார். 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் இந்த வார தொடக்கமாக 14, 15 இந்த 2 நாட்களும் உங்களுடைய குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் சிறிது அக்கறை தேவை. தொழில் ரீதியிலான சில குழப்பங்களால் மனதில் ஏதாவது எண்ண ஓட்டங்கள் தொடர்ந்து இருக்கலாம். மன அழுத்தமாக கூட அது இருக்கும். எடுத்த காரியங்கள் எல்லாமே சற்று 1-2 முறை ஃபெயிலியர் கொடுப்பதனால் ஒரு மன அழுத்தம் மீன ராசிக்கு ஏற்படலாம். லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயினால் ஓரளவிற்கு அதிர்ஷ்டத்தினால் பொருளாதாரத்தில் மேன்மையும் தொடர்ந்து உங்களுக்கு தேவைக்கேற்ற வருமானமும் வந்து கொண்டே இருக்கும். இருந்தாலும் வாழ்க்கை துணையுடைய மனநிலையில் அவ்வப்பொழுது சில ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருப்பது நீங்க அனுசரித்து போக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருப்பதை உணர்த்துகிறது. மன அழுத்தம் இல்லாமல் விரயங்களில் சற்று பொறுமையாக இருப்பது கண்டிப்பாக மீனராசிக்கு இந்த வாரம் ரொம்ப முக்கியமான பலன்கள். விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அதீத கிரகங்கள் பணிக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய நிலை. கடல் கடந்து செல்லக்கூடிய பிரயாணம் ஒரு சில மீனராசி நண்பர்களுக்கு இந்த வாரம் கிடைக்கலாம். இல்லைன்னா அந்த ஒரு கடல் கடந்து இருக்கக்கூடிய அசைன்மெண்ட்ஸாக ஏதாவது ஒரு தொடர்பை உங்களுக்கு மேன்மையான பலனாக கொடுக்கலாம். அதே சமயம் 6ஆம் வீட்டு வலுவை காட்டுவதனால் திருமண வாழ்வில் அதிக பிரச்சனைகளை ஒரு சிலருக்கு கொடுப்பதனால் எப்பொழுதுமே சற்று பிரச்சனை வந்தவுடனே அனுசரித்து செல்வது, அதை உடனடியாக சால்வ் பண்ணக்கூடிய முயற்சிகளில் ஈடுபடுவது ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். நன்றி நண்பர்களே. இதுதான் இந்த வார பலன்களாக 14ஆம் தேதி பிப்ரவரி தொடங்கி 20ஆம் தேதி பிப்ரவரி வரை இந்த வாரத்திற்குடைய ஒரு வார பலன்களாக மாசி மாதம் தொடங்கிய முதல் வாரமாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் எல்லோரும் என்னுடைய சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம்.